நம்மள வெறுப்பேத்தனே ஒரு டீம் வருது, நம்மள இன்வைட் பண்றாங்க. நம்ம தேவையில்லாம குடுத்துட்டு அது ஒரு ஒரு மாரி இருக்கு. நல்லா இல்ல. ஒரு கில்ட்டியா வேற ஆகுது. ஏன்டா வரோம் ஒரு மாரி இருக்கு. ஸோ அதனால தான் அது வேணான்னு. பார்க்கலாம், ட்ரை பண்றேன். ஜேகே கூட அன்னைக்கு கூப்பிட்டுட்டு இருந்தாரு. ட்ரை பண்றேன். ஆனா ஆக்சுவலா உண்மை எனக்கு டைம் இல்லை. ஸோ அதனால தான் வர முடியல. எனக்கு இருக்கிற கொஞ்ச நேரமே இந்த லைவ் போட சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆர்டர். அதனால உட்காந்துருக்கேன். இல்லைன்னா இதுல கூட டைம் இல்லை, தூங்கிடுவேன் நான் போயிட்டு. பட் நான் ட்ரை பண்றேன். ஐயோ ஐயோ, என்னக்கா நேமு? வாங்க வாங்க, பழைய சுமி சதீஷ் இப்பதான் கொண்டு வரீங்க. ஆஹா, என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி சுப்பிரமணி 9385667. யாருக்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க எஸ்எஸ் பிரதர்? 27வது லைக் போட்டேன். Thank you so much Selvam brother, மிக்க நன்றி. கேட்காம லைக் போடுற உங்களை மாதிரி நல்ல உள்ளங்களுக்காகவே நான் லைவ்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். யார் அவன் என்கிட்ட சொல்லுங்க, அவனை கொன்னுடுவேன். என்ன? ஓ, இன்சல்ட் பண்ண சொல்லு. அப்படி இல்லை, எப்படி சொல்றதுன்னா, ஆக்சுவலாக மோஜை பொறுத்தல கிஃப்ட் தான் இம்பார்ட்டன்ட், புரியும்ல? நாங்கள் போல இப்போ நம்ம உட்காந்துருக்கோம்னா, ஒரு இது போடுறோம்னா, பேட்டில் போடுறோம்னா நமக்கு சப்போர்ட் இருக்கணும்ல. அங்கே இல்லைன்னா அப்புறம் என்ன பண்ணுறது சொல்லு? எல்லாரையும் நம்ம ஃபோர்ஸ் பண்ணி பிடுங்க முடியாதுல்ல யாரையும். ஸோ ட்ரை பண்ணலாம். நான் தான் சொல்கிறேனே, வரேன். நான் திருப்பி டைம் இருந்தால் ட்ரை பண்ணுறேன். யாருக்கா உங்கள் ஃப்ரெண்டா? Of course Sabarish 30. Thank you so much Sabarish. 30வது like நீங்கள் போட்டதுக்கு மிக்க நன்றி. ஆமாம் ஆமாம், நம்ம தம்பிங்க எல்லாரும் நம்மளுக்கு விழுதுங்கள். Friends, we are friends all. இல்லை, ஜேகேன்னு ஒரு கேரக்டர் இருக்கு. வீடியோவை டபுள் டச் பண்ணுங்க எல்லாரும். பிரியா இல்லை அண்ணி, I am boring. Ashok, Priya யாரையோ கூட்டு வர போறேன்னு போனாங்களே. அருண் அஜய் ஹாய் தம்பி, வணக்கம். உங்களுக்கு நாங்க முக்கியம் இல்லை, கிஃப்ட் தான் முக்கியம். அப்போ ஓகே, போயிட்டு வரேன். ஏ தங்கப்புள்ள, இதெல்லாம் டூ மச்சா நீ பேசுற தமிழ். கோயிங் அண்ணி, good night sweet. Okay Ashok, bye bye, take care, good night. Wow amazing. இதில் கிஃப்டா? இதுலேயும் கிஃப்ட் இருக்கு ஆதி. பட் இப்போ நமக்கு மானிட்டேஷன் ஆகலை இல்லையா? லைவ் எப்போ முடிப்பீங்க? லைவை வந்து எங்கள் ஆத்துக்கார் முடித்து வைப்பார். நான் இப்பொழுது போய்விடுவேன். That killer is gone.
நான் தான் சொன்னேன் தமிழ், டைம் இருக்கும்போது கண்டிப்பா வர ட்ரை பண்றேன்னு. மாமா நான் போறேன். இல்லை டூ மச். ஃப்ரீயா இல்லாம போரிங்கா இருக்கு.
யா தமிழ், என்ன ஆச்சு?
தமிழுக்கு சோகமா இருக்கு.
தமிழ் தமிழ் தமிழ்.
நான் நான் மோஜி லைவ் வரலன்னு சொன்னேன்னா அதுதான். டைம் இல்லை தானே டாடி?
எங்க டைம் இருக்கு தமிழ்?
ஃபுல்லாக என்ன டைமே இல்லை. அப்பயும் நான் ட்ரை பண்ணுறேன்னு சொன்னேன். இதுக்கு மேலே என்ன பண்ணுவேன்? I try. ஆத்துக்காரர் மீன்ஸ் என் கணவர். மாம் சாப்பிட்டீங்களா? தமிழ்.
சாப்பிட்டேன் தமிழ், நீ சாப்பிட்டியா?
தமிழ் என்னென்னமோ சொல்லுவார் நீ கேட்டீங்கன்னா. என்ன பண்றீங்க? நீ மாமா, நீ மாமா யாரை கேட்குறாரு? ஓ தமிழுக்கா? ஆல் ஃப்ரெண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்க, பிரியா வருவாங்க. ஸோ வருவாங்களா? வெயிட் பண்ணுவீங்களா? போயிட்டீங்களாப்பா அசோக்கு? உங்களுக்கு தான் அந்த கமெண்டு. வெயிட் பண்ணுவீங்களா? வருவாங்களாமா? பிரியா யாரையோ போய் கூட்டிட்டு வரேன்னு தான் சொன்னான். பட் யாரு? ஒய் ஒய் இல்லை, ஹூ யார் அது? அது யாரு?